அடிப்படை அரசியல் அறிவே இல்லாத அணில் குஞ்சுகள்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் போய் ஸ்டாலின்கிட்ட பொட்டி வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. ஜிடி நாயுடுன்னு அவினாசியில் இருக்கிற பாலத்துக்கு பேர் வச்சதுக்கு மூணு பக்க அறிக்கை. நீ எப்படி சாதி ஒழிச்சிட்டுன்னு சொல்லிட்டு ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சிருக்கிற, இதான் உங்கள் சமூக நீதியா? அதுன ஜிஇடி தெருவெல்லாம் தமிழ் இருக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் ஜிஇடிங்கிற எதுனா படித்து வாங்கின பட்டமா? இதெல்லாம் அடமொழியா? ஆங்கிலத்தில் வைக்கிற கோவிந்தசாமி துரைசாமிங்கிறது அவங்க பேர், அது சுருக்கமாக இங்கிலீஷில் ஜிடி. நாயுடுங்கிறது நான் படித்து வாங்கின பட்டமா? தேவர்னாக்க படித்தவங்க பட்டமான்னு கேட்டுட்டு வந்தீங்க திராவிடியாக்கள்லாம். இப்போ என்ன நாயுடுன்னு பேர் வச்சுட்டு இருக்கிறீங்க? இந்த மாதிரி கேள்வி கேட்டு அங்கே இருந்த அந்த நிலத்துக்கு சொந்தமான தீரன் சின்னமலை அவர் பேரை வைக்க சொல்லியிருக்காரு. அன் ஐயா கொடியாத்த குமரன் பேரை வைக்க சொல்லியிருக்காரு. வாவு சிதம்பரம் சிதம்பரனார் பேரை வைக்க சொல்லியிருக்கிறாரு. பொன்னுசாமி ஐயா பேரை வைக்க சொல்லியிருக்கிறாரு. பொன்னர் சங்கர் பேரை வைக்க சொல்லியிருக்கிறாரு. எங்கேயாவது இதில் தெலுங்கு பேர் இருக்கா? ஜிடி நாயுடு தெலுங்கு பேர் வச்சதுக்கு ஒரு தமிழன் என்ன அடி அடிக்கிறான்? பொட்டி வாங்கினவன் இப்படி அடிப்பானா? எங்கே உங்கள் விஜயை பேச சொல்லு பார்ப்போம். உங்கள் விஜய் தான் பொட்டி வாங்கலையே. ஜிடி நாயுடுங்கிற பேரை நீக்கிட்டு தமிழ் பேரை வைக்க சொல்லு.